Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்தியாவினுடைய மேன்மைக்கு இன்னொரு காரணம் இந்திய பூமி ஒரு ஆன்மீக பூமி. இங்கே நிறைய சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்க்கிற இடமெல்லாம் சித்தர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. இன்னும் நம்முடைய பல சித்தர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற நிறைய கதைகளை நம்ம கேட்டிருக்கோம். பலர் உணர்வு ரீதியாகவே உணர்ந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த உணர்ந்து பல காடுகளும் மலைகளும் பல ஊர்களுக்கும் பயணித்து சித்தர்கள் சார்ந்த பல நூல்களை எழுதிய, இப்போ குறிப்பாக கூட செல்வங்களை அள்ளித்தரும் சித்தர் அப்படின்னு புத்தகம் எழுதியிருக்கக்கூடிய திரு முத்தாலங்குறிச்சி காமராசு அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு அவர் நம்ம வரவேற்போம். அவரோடு சித்தர்கள் சார்ந்த சில மகோன்னதமான அற்புதமான விஷயங்களை நம்ம பயணிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் என்ன ஒரு விஷயம் சொல்கிறீங்க சார், செல்வங்களை அள்ளித்தரும் சித்தர். இப்போ பிரச்சனை அப்படிங்கிற பாதுகாப்புறது ஒன்று, செல்வங்களை அள்ளித்தரும் சித்தர் அப்படின்னா என்ன சார்?
இப்போது அதாவது ரெண்டு செல்வங்கள் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து பொன் பொருள் மட்டும் இல்லை. ஒரு மனிதன் வந்து செல்வத்தோடு இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் பேரும் புகழோடு இருக்கலாம் ஒன்று. அப்புறம் செல்வம் அப்படிங்கிறது மன நிம்மதியாக இருக்கிறது. மன நிம்மதி ஒரு மனிதனுக்கு இருந்தாலே அது வந்து செல்வம் இருந்த மாதிரி தான். எந்த ஒரு சித்தர் பீடத்துலையும் போய் நம்ம ஒரு கரெக்டாக போய் உட்கார்ந்து அமர்ந்து அவங்க நல்லா வணங்கி இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு நல்ல சிந்தனைகள் வரும். ஃபஸ்ட்டு நல்ல சிந்தனைகள் வரும்போது கெட்ட எண்ணங்கள் வந்து நம்மளை விட்டு ஒளிஞ்சு போகும். கெட்ட எண்ணங்கள் நம்மளை விட்டு ஒளிஞ்சு போகும்போது நம்ம வந்து வீணான பிரச்சனைக்கு போக மாட்டோம். குறிப்பாக கடன் வாங்க மாட்டோம். கடன் வாங்காமல் இருந்தாலே அது வந்து ஒரு நிம்மதி வந்துடும். இந்த மாதிரி நமது மனதையும் நமது உடலையும் நம்ம ஒருமுறைப்படுத்தும் போது மூளையில் வந்து நல்ல எண்ணங்களை தோன்ற வைக்கிறது தான் சித்தர்கள். அதனால தான் செல்வங்களை அள்ளித்தரும் சித்தர் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. எல்லாமே செல்வங்கள் அப்படின்னு ஒன்று பொண்ணு பொருளை உடனே போன உடனே அள்ளி தந்துடுவாரா அப்படின்னு கிடையாது. நம்ம மனசை வந்து சீர்நிலைப்படுத்துறது யாருன்னா சித்தர்கள்ட்ட போய் நீங்கள் முதல்ல ஒரு ஒழுக்கம் வரும் ஃபஸ்ட்டு. அப்போ சித்தர்கிட்ட போனால் அந்த மாதிரி கரெக்டாக எத்தனை தேதியில் நம்ம குளிக்கணும், நம்ம எல்லாருமே இந்த இவ்வளோ நேரத்துக்கு ஸ்நானம் பண்ணணும், காலைல 5:30க்கு. அப்போ அந்த பிரம்ம முகூர்த்தம் அந்த மாதிரி இந்த விஷயங்கள் வரும்போது உடல் அது சீராயிரும். புலால் உண்ணாமல் இருந்தாலே அது வந்து ஓரளவு உடல்நிலையில் வந்து ஒரு சீராயிரும். அப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பார்த்து பார்க்கும்போது அந்த மனநிலை எல்லாம் ஒருமித்து நம்ம போகும்போது நமக்கு எது தேவையோ இந்த உலகத்தில் அதை வந்து சித்தர்கள் தருவாங்க. அதுதான் நம்ம இந்த புத்தகத்துக்கு தலைப்பே வந்து செல்வங்களை அள்ளித்தரும் சித்தர்கள் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம்.
பர்டிகுலராக நீங்கள் எந்த சித்தரை பற்றி அதில் சொல்லியிருக்கீங்க சார்?
என்னோட இந்த இதுலேயுமே நான் வல்லநாடு சாமியை பற்றி ஒரு சின்ன ஒரு பாட்டு, அதாவது இது வந்து ஒரு பிரபலமான ஒரு பத்திரிகையில் சக்தி விகடன் அப்படிங்கக்கூடிய ஒரு இதில் நான் அப்பப்போ எழுதக்கூடிய கட்டுரைகளோட தொகுப்பு தான் இந்த தொகுப்பு. இந்த நூல் எழுதும்போது கூட என் வாழ்க்கையில் ஒரு பெரிய மிராக்கள் நடந்தது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், குற்றாலம் பக்கத்தில் குற்றாலம் பக்கத்தில் வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும். அதாவது தேனீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய இறைவன் இருக்கக்கூடிய ஒரு ஊர் நம்ம குற்றாலத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த ஊரில் வந்து ஒரு சித்தர் இருக்கிறார். அவரோட பேரும் கிட்டத்தட்ட நம்ம சிதம்பர சாமிகள் அப்படின்னு தான் பேர். ஆனால் இவர் எங்கேருந்து வந்தவர் அப்படின்னு சொன்னால் வடக்கே இருந்து வந்தவர் சித்தர். அவரை வந்து நாங்கள் செய்தி எடுத்து வரும்போது அவர் என்ன சொன்னாங்கன்னா, விபத்துகளிலிருந்து காப்பாற்றும் சித்தர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் அதை எழுதிக்கிட்டோம். எழுதி நாங்கள் இதை இந்த மாதிரி எழுதுகிறோம், சாமிக்கு எழுதுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து விபத்துகளை காப்பாற்றும் சித்தர் இளந்தூர் அப்படின்னு சொல்லி அந்த ஊரோட பேர், அங்கே இருக்கக்கூடிய சித்தர். நாங்கள் அதே மாதிரி வந்துட்டோம். எனக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், கரெக்டாக நாங்கள் ஊருக்கு வர்றது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால் ஒரு பெரிய விபத்து நடந்துச்சு. எங்கள் கார்லேயே, எங்கள் கார் மேலே வந்து ஒரு பைக்குக்காரங்க வந்து ஒரு குடிமகன் வந்து மோதிட்டார். மோதி என்னுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணாடி எல்லாமே என்னுடைய சிஷ்யன் தான் காரை ஓட்டிகிட்டு வந்தாப்புல. கூட வந்த நண்பர்கள் பூரா இருக்கிறாங்க. அது கண்ணாடி அப்பளமாக முறுங்கி அந்த இடமே எதுவுமே ஆகாத அளவுக்கு ரொம்ப சப்பி உள்ளே வந்துச்சு. அந்த காரை பார்த்தவங்க யாரும் இதில் முன்னால் இருந்தவங்க இறந்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க அந்த மாதிரி. ஆனால் அதுக்கு பிறகு நாங்கள் நினச்சோம், வந்து நம்ம எழுத்து சித்தர்களை பார்த்துட்டு வந்திருக்கோம், இந்த மாதிரி விபத்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்க போலீஸுக்கு எங்களை கூப்பிட்டு போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் உங்களுக்கு எல்லாமே தெரியும். என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி ஒரு விபத்து நடந்ததுன்னா ஒரு பெரிய வண்டி மேலே தான் கேஸ் போடுவாங்க. ஆனால் உள்ளே வந்த உடனே அந்த இன்ஸ்பெக்டர் சொன்னது ஒரே வார்த்தை, ஒரு குடிகாரன் வந்து இவங்க மேலே மோதிட்டான், மோதின பிறகு அவன் மேலே தான் வழக்கு போடணும்னு சொல்லி எங்ககிட்ட வழக்கு போட்டு, நாங்கள் எதுவும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம வண்டியெல்லாம் விட்டுட்டு போகணும் அப்படின்னு தான் நினச்சோம். விட்டுட்டு இவ்வளோ நேரம் ராத்திரி ஆகிட்டு நம்ம எப்படி போக போகிறோமோ அப்படிங்கிற மாதிரி தவிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் சித்தரே விபத்து, நான் இப்போ தான் உங்களை பார்த்துட்டு வந்தோம், அப்படி விபத்துலேருந்து காப்பாற்றுன்னு சொன்னீங்களே அப்படின்ட்டு அந்த இன்ஸ்பெக்டர் சொன்ன வார்த்தை, நான் கேட்டதுக்கு அவர் பதில் சொன்ன வார்த்தை, உண்மையிலே நீங்கள் யாரை வணங்கிட்டு வந்தீங்களோ அவங்க தான் உங்களை காப்பாற்றிருக்காங்க. இந்த மாதிரி விபத்து ஏற்பட்டால் ஒன்று அந்த மோட்டர் பைக்கில் உள்ளே இறந்துருப்பான், இல்லாட்டி நீங்கள் உள்ளே இருப்பீங்க, இல்லாமல் இருப்பீங்க. திரும்ப இந்த மாதிரி சம்பவம் நடந்தால் நான் காரை வெளியே விட மாட்டேன், ஆனால் நீங்கள் காரையும் கொண்டு போங்க, ஊருக்கே கொண்டு போங்க, உங்கள் மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சார். அப்போ தான் உண்மையிலே என் வாழ்க்கையிலே அந்த எந்த சித்தரை பற்றி எழுதிட்டு வந்தோமோ, அதுக்கு என்ன தலைப்பு கொடுத்தோமோ, இளந்தூர் இருக்கக்கூடிய அந்த சித்தருடைய பேர் வந்து நம்ம சிதம்பர சாமிகள் தான்.
சிதம்பர சாமிகள். இந்த இதே தான்.
அவர் இன்றைக்கும் அந்த கோயில் வந்து ரொம்ப விசேஷமாக அதை நம்ம திரும்ப போய் நன்றி சொல்லணும். ஏன்னா புத்தகம் வந்த பிறகு இந்த புத்தகத்தை கொண்டு வச்சுட்டு திரும்ப நாங்கள் நன்றி சொல்லணும்.
இது எந்த ஊர்ல சார் இருக்கு?
இது இருக்கிறது வந்து நம்ம குற்றாலத்துக்கு பக்கத்தில் இருக்குது, இளந்தூர் அப்படின்னு சொல்லி இருக்குது. இந்த மாதிரி நிறையா மிராக்கள் நடக்கும். அதாவது இந்த சித்தர்களில் வந்து ரெண்டு வகையாக இருக்குது பார்த்துக்கோங்க. நம்ம 18 சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் வாழ்ந்தவங்க. குறிப்பாக நீங்கள் அகத்தியர் மலை அப்படின்னு சொல்லி போட்டால், பொதிகை மலை அப்படின்னு சொல்லி போனால், சித்தர்களின் சொர்க்கபுரி பொதிகை மலைன்னு நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன்.
ஆமா.
அந்த சித்தர்களின் சொர்க்கபுரி பொதிகை மலையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அகத்தியரை தேடி அகத்தியருக்கும் நம்ம ஊருக்கு கொண்ட உறவுகளை பற்றி நம்ம எழுதியிருப்போம். அதே மாதிரி அத்திரிமலை யாத்திரைன்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருப்பேன். இந்த அத்திரிமலை யாத்திரை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், அத்திரி மகரிஷி அப்படின்னு, அதாவது சப்த ரிஷிகளில் தலைமையான ரிஷி அப்படின்னு அத்திரி மகரிஷியோடைய பயணங்களும், அதே மாதிரி தோரணமலை அப்படிங்கக்கூடிய தோரணமலையில் உலகத்திலேயே முதல் முதல்ல கபால ஆபரேஷன் நடந்த இடம் தேரையர் சித்தர், அவரை பற்றி எழுதியிருப்போம்.
ஆமா, அத்திரி மகரிஷி.
திரும்ப அந்த அகத்தியர் வந்து எப்படி அத்திரிமலைக்கு போனார் அப்படின்னு சொல்லி குற்றாலத்தில் இருந்து அப்படியே அவர் போகக்கூடிய பாதைகளை வைத்து நம்ம அந்த அந்த மாதிரி எழுதியிருப்போம். அதே மாதிரி அந்த காலத்தில் உள்ள அகத்தியர் தேரையர் உள்பட அந்த 18 சித்தர்கள், அந்த ரிஷிகள் அவங்கெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அவங்களுடைய காலடிகள் வந்து இன்றைக்கும் இப்போ சிறப்பாக, மிகவும் சிறப்பாக போற்றப்படுது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா தோரணமலைக்கெல்லாம் போனீங்கன்னா, தோரணமலையில் போய் நான் முத முதல்ல அத்திரிமலை யாத்திரையை வந்து எழுதும்போது அந்த கோயிலில் வந்து ஒரு 100-150 பக்தர்கள் ரெகுலராக வர்ற மாதிரி தான் இருந்தது. அப்போ ஆதிநாராயணன் ஐயா அப்படின்னு சொல்லி ஒரு ஐயா இருந்தாங்க. அவங்க காலத்துக்கு பிறகு அவங்களுடைய பையன் செண்பகராமன் வந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல 1000த்துக்கு மேற்பட்ட படிகளை வந்து பிரம்மாண்டமாக பண்ணி அந்த ஆலயமே பிரம்மாண்டமாக இருக்குது. அங்கேயும் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவர் வந்து இன்றைக்கு அந்த கோயிலுக்கு நிறைய காரியங்கள் செஞ்சிட்ருக்காரு. அதாவது அந்த சாமியை போய் தேரையரை போய் வணங்கிட்டு வந்தால் மருத்துவருக்கான சீட்டு வந்து கிடைக்குது. ஏன்னா அங்கே வந்து ஒரு கபால ஆபரேஷன் வந்து அகத்தியரும் தேரையரும் வந்து பண்ணனா உலகத்திலேயே முதல் முதல்ல அகத்தியரும் தேரையரும், அகத்தியர் வந்து தலைய சீடர், அவருக்கு சீடர் வந்து நம்மளுடைய தேரையர்.
அது என்ன அகத்தியரும் தேரையரும் பண்ற கபாலா தேரையர்.
இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த காலத்தில் ஒரு மன்னன், அந்த மன்னனுக்கு வந்து தலையில் வந்து பாரம் அதிகமாக அவருக்கு மண்டைக்கணம் ஏற்படுது. அப்போ இவங்க வந்து ஞான திருஷ்டியால் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து எங்கே தூங்கும்போது மூக்குழியோ அது தேரை இருக்குது பார்த்தீங்களா, தேரைங்கிறது சின்ன வடிவிலான அந்த தவளை இனம், அது போய் மூளையில் இருந்துருது. அப்போ அதை எடுத்தால் தான் அவருக்கு வந்து அந்த வலி போகும், அவருக்கு அந்த பிரச்சனை தீரும். அதுக்காண்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், மூலிகை மூலமாக மூலிகையில் கொண்டு வந்து அந்த மண்டை ஓடில் இருக்கக்கூடிய கபாலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கபாலத்தை வெளியே எடுத்துட்டு பார்க்கும்போது உள்ள தேரை இருக்குது. அந்த தேரையை வந்து எடுக்கணும். அப்போ தேரையருக்கு வந்து வாய் பேச தெரியாது, பக்கத்தில் இருக்கிறாரு. அப்போ அகத்தியர் என்ன செய்யணும்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு அகண்ட பாத்திரத்தில் தண்ணியை கொண்டு வந்து தண்ணியை ஆட்டும் போது தண்ணியை பார்த்தோன்னே தேரையை வந்து இங்கேருந்து வந்து கீழே விழுந்துருது. விழுந்த உடனே அதை மீதி வந்து அந்த மூலிகைகளை போட்டு அந்த தலையை வந்து மூடிடுறாங்க. இந்த மாதிரி கதைகள் வந்து சில புராணங்களில் வந்து எழுதப்பட்டிருக்கு.
இந்த மாதிரியான கதைகள் கேட்கிற போது ஆன்மீக நம்பிக்கை உள்ளவர்கள் இருக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. சிலர் இதெல்லாம் பாசிபிளா, தேரை தலைக்குள்ள போகுமா அப்படிங்கிற ஒரு கேள்விகள்லாம் எழுப்புவாங்க.
இப்போ நடக்குது. இப்போ அந்த அதாவது நம்ம உலக அதாவது மண்டையை ஆப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம்.
தேரை தலைக்குள்ள போகுமா
இப்போ வாய்ப்பு இருக்குதுல்ல உங்களுக்கு. நம்ம மூக்கில் வந்து ஓட்டைகள் இருக்குது. அந்த மூக்கு ஓட்டைகள் வந்து மூளையோட கனெக்ஷன் உள்ள ஓட்டைகள் தான், காது அந்த இதெல்லாம். இப்போவுமே பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் எறும்புகள்லாம் போயிருதுல்ல, அந்த மாதிரி போதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்பு.
நினச்சி இலக்கியங்களில் பேசப்பட்டது எல்லாமே பொய்ன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இலக்கியங்களில் வந்து பக்தி இலக்கியமும் ஒரு பெரிய இலக்கியம். ஆனால் இவங்க பக்தி இலக்கியத்தை வந்து இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க அது ஒரு இலக்கியமே இல்லை அப்படிங்கிறாங்க.
பக்தி இலக்கியத்தை தவிர்த்துட்டு எதுவுமே நம்ம பண்ண முடியாது. குறிப்பாக நீங்கள் சொல்லப்போனால் ஒரு பக்தி இலக்கியத்தில் வந்து பேசப்பட்டிருக்க கதைகள் வந்து நிறைய பக்தி இலக்கியங்கள் இல்லாமல், நீங்கள் பக்தியே இல்லாமல் எதுவுமே நம்ம இலக்கியங்கள் வந்து தொடங்கிட முடியாது. குறிப்பாக பார்த்தா ஒரு சின்ன உதாரணத்துக்கு 2500 வருஷத்துக்கு முன்னால் நம்மளுடைய தமிழ் புலவர்கள், நம்ம தமிழுடைய உள்ளவங்க, இவங்க வந்து எது எழுதி வைத்தாலும் தவறு அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்போது ஒரு புறநானூறு, அகநானூறு அந்த மாதிரிலாம் நிறைய பாடல்கள் இருக்குது. 2500 வருடங்களுக்கு முன்னால் நம்ம தமிழ் இலக்கியங்கிறதுல முக்கியமான பாடல்கள்னு சொல்கிறாங்க. இன்றைக்கு போனால் இடைச்சங்கம் அப்படிங்கக்கூடிய ஒரு சங்கம், இப்போ வந்து கடைச்ச சங்கம் தான் மதுரை. இடைச்சங்கம் அப்படிங்கக்கூடிய கிழக்கு வந்து இந்த தாமிரபரணி ஆற்றங்கரை கொற்கை துறைமுகத்தெல்லாம் சொல்கிறாங்க. அங்கே தான் நம்ம தமிழ் தாத்தா வந்து நிறையா தேடி போகும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், தமிழ் தாத்தா தேடி போகும்போது அங்கே நிறைய கிடச்சிதுன்னு சொல்கிறாங்க. இப்போ அதில் உள்ள பாடல்கள் வந்து பொய்ன்னு சொல்லக்கூடிய பாடல்கள் இப்போ உண்மைன்னு தொல்லியல் துறை வந்து நிறுவனம் பண்ணியிருக்கு. குறிப்பாக அதில் வந்து களம் செய் கோவைன்னு சொல்லி ஒரு பாடலில் அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், அது போருக்கு தலைவன் போவான், அப்போ தலைவி சொல்லுவா, அவர் இறந்துட்டாரு, எனக்கு சேர்த்து 2 பேரையும் உள்ளே வைக்கிற மாதிரி முதுமக்கள் தாலி செய்ய சொல்லு அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி 2 பேரும் ஒரு ஆணும் பெண்ணுமாக ஆட்கள் இருந்த 2 பேரும் இருக்கிற மாதிரி முதுமக்கள் தாலி இன்றைக்கி கீழடியில் கிடைத்து அந்த கீழடியில் உள்ள வந்து இன்றைக்கி வந்து காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆதிச்சநல்லூர்லேயும் அந்த மாதிரி கிடச்சிருக்கு. பக்தி இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, சங்ககால இலக்கியங்கள்னு சொல்லக்கூடிய மற்ற இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, அது வந்து அந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை தான் அங்கே எழுதி வச்சிருக்கிறாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி சார். சித்தர்கள் பூமி அப்படிங்கிற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள் 1-2 பேர் தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் ஒவ்வொன்றும் ரொம்ப அற்புதமான இதாக இருக்குது. மக்கள் அடுத்த நிலைக்கு சித்தர்களோடு இணையணும், இல்லைன்னா அவர் சொன்ன அந்த ஒழுக்க பண்போடு நகரணும், வாழ்க்கையை மேன்மையாக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி சார்.
மிக்க நன்றி. உண்மையிலே உங்களுக்கும் நாங்கள் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய வெளியே வர்றது கிடையாது. அதை நீங்கள் வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி உங்கள் நெறியோட நம்ம தொலைக்காட்சி இதை ஏற்பாடு பண்ணியிருக்கு. அவங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.